அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக. வெம்மலமாம் பெய்ய திமிரம் ஒழிக்க வரும் விளக்கே வருக. வேதாந்தத்து அழியில் சிறந்த மௌன நருந்தருவே வருக. சன்மார்க்கந்தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாம் அழியில் சிறந்த மௌன நருந்தருவே வருக. ஆப்தரெல்லாம் அன்னிப்பரவும் புண்ணியமை அருளே வருக. வதிநலஞ்சேர் வழியில் சிறந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே. ஓம் பெரியோர்களே, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்னைக்கு நாங்கள் எதை பற்றி பேசுகிறோம்னா சேதாரம் ஆதாரம். நகை வாங்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சேதாரம்னு ஒன்று கழிப்பாங்க. சேதாரம்னு கழிக்க கழிக்காமல் நகை எந்த கடையிலையும் வாங்க முடியாது. ஏதோ ஒரு சில கடையில் சேதாரம் கழிக்காமல் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த சேதாரம் எவ்வளோ கழியுமோ அந்த அளவு விலையை ஏற்றிடுவாங்க. சும்மா கடை கழிக்கிறது இல்லை. இப்போ ஜவுளி கடையில் தள்ளுபடின்னு கொடுக்குறாங்க, தள்ளுபடினாவே அது வேண்டான்னு அர்த்தம். தள்ளுபடினா போய் வாங்குறாங்க அவங்க. தள்ளுபடினா அது வேஸ்டானதுன்னு அர்த்தம். அது இப்போ வண்டி ஓடிட்டு இருக்கிற வண்டி அந்த வண்டி ரிப்பேர் ஆகி தள்ளி விடப்போனா என்ன அர்த்தம்? வண்டி தள்ளி விடுங்கன்னா அந்த வண்டி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதை தான் போய் தள்ளி விடுறான். தள்ளுபடினா நல்ல விலை குறையா கொடுக்குறாங்க, வாங்கிடுவாங்க, அந்த நிலையை அதை ஏற்றிடுவாங்க. அதுபோல் சேதாரம்னு ஒன்று தங்கத்தில் இருக்குது, வெள்ளியில் இருக்குது, எல்லாத்துலேயுமே சேதாரம் கழிப்பாங்க. வாழ்க்கையில் சேதாரம்னு இருக்குது, ஆதாரம்னு இருக்குது. அது என்னென்னா நம்முடைய வாழ்க்கையில் அதாவது ஒரு ஊரில் ஒரு ஒரு அன்பர் இருந்தார். ஒரு அன்பர் அவர் ஊர் ஊராக போய் தேடினார். என்ன தேடுறாருன்னா பொய் பேசாத ஆளை யாருன்னு தேடுறாரு. எங்கள் இந்த உலகத்தில் பொய் பேசாத ஆள் எங்கேயா கிடைக்குமா? இல்லை, பொய் பேசுறதுனே ஒரு படிப்பு இருக்குது. அவங்களும் பொய் பேசோட கூட இருக்கிற வரைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் வக்கீல். அவன் சொல்கிறா நீங்கள் சொன்னால் தொங்க கேஸ் ஜெயிங்க, இல்லைன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. வக்கீலுக்கு பேரே பொய் பேசுகிற படிப்புன்னு பேர். எங்கள் நண்பர் ஒருத்தர் வளப்பக்கூடிய ஒரு ஊர், அவன் அவருக்கு ஒரு பையன் மெய்ப்பொருள்னு அவன் பேர். அவர் திருக்குறள் சிங்காரம்னே பேர். அவர் மகனுக்கு மெய்ப்பொருள் பேர் வச்சார். மெய்ப்பொருள்னா உங்களுக்கு திருக்குறள் படித்தவங்களுக்கு தெரியும் இது எந்த திருக்குறள் வருதுன்னு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு ஒரு அதுக்காக மெய்ப்பொருள் பேர் வச்சார். அவன் இங்கே படித்தான் பன்னெண்டாவது வரைக்கும். பன்னெண்டாவது படிச்சு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் மேற்கொண்டு என்னடா படிக்கிறீன்னு அவங்க அப்பா கேட்டார். நான் வக்கீலுக்கு படிக்கிறேன்.
மேற்கொண்டு பேர் எப்படி பேர்?
வக்கீலுக்கு படிக்கிறீங்கன்னா இந்த பேரை மாற்றிக்கோ, இந்த பேரை வச்சுட்டு நீ போய் அங்கே படிக்கக்கூடாது, அந்த வேலைக்கு போகக்கூடாது. ஆனால் வரைக்கும் கெஞ்சி பார்த்தாங்க அவன்.
சரி.
முடியவே முடியாது, பேர் மாற்ற துறைக்கு அரசாங்கத்திலே வச்சுக்கிறான், நீ போய் பேரை மாற்றிக்கோ, நீ இந்த படிப்பு போ. அவர் முடியவே முடியாது சார். அதுக்கு பிறகு அப்போ அவன் கேட்ரிங் இந்த சமையல் வேலை சமையல் வேலைக்கு போய் படித்து அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் இப்போ.
சரி.
அதனால் பொய் பேசாத ஆள் யாருன்னு தேடினார். தேடினா ஒரு ஊராக போய் கேட்குறாரு. ஒரு ஆளாவது
கிடைக்கல.
ஏங்க பொய் பேசாத ஆள் எந்த ஊரில் எந்த ஊர்லாம் கிடைக்காது உங்களுக்கு அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்ண, எந்த வீடு ஊரில் பொய் பேசாத இருக்கிறான்னு சொல்கிறானோ அந்த ஊரில் தான் சாப்பிட்றது,
அந்த வீட்டில் தான் அப்போ சாப்பாடு.
வேறு இடத்துல எங்கேயும் போய் சாப்பிட மாட்டார். அப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, காட்டில் இருக்கிற என்ன காய் கனி கிழங்கு ஏதோ தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு அப்படியே காலத்தை போக்குவார். தவிர ஒரு இடத்துல போய் வேறு எந்த சாப்பாடும் சாப்பிட மாட்டார். பொய் பேசாத எவனும் அவன் வீட்டில் சாப்பாடு தேடினார். அப்புறம் ஒரு ஊருக்கு போனார். ஒரு ஊருக்கு போன உடனே அந்த ஊர் பேர் பொய்யாத நல்லூர்.
பொய்யாத யாரை நல்லது.
ஊர் பேர் இன்றைக்கி அந்த ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போனார். அந்த ஊரில் ஒரு ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. ஐநூறு குடும்பம் இன்றைக்கி இருக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சைவம். அத்தனை பேர் ஒரு வீட்லேயாவது கறி கறி ஏற்ற மாட்டாங்க, எந்த கோயிலுக்கும் பலியிட மாட்டாங்க, காலவாய் போட்டால் கூட அதுக்கும் பலியிட மாட்டாங்க. அத்தனை பேர் சைவ உடையார்கள் தான். அத்தனை பேர் சைவ உடையார்கள். கல்லுக்கடை கொண்டாந்து அந்த ஊரில் திறந்தாங்க. கல்லுக்கடை கல்லுக்கடை திறந்தோம்னா இவங்க ஊரில் கூட்டம் போட்டாங்க. அவன் எவனோ வேறு எவனோ கொண்டாந்து அந்த ஊர் ஊருக்கு வெளியே கட்டி திறக்கிறான். இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், அவனை போய் எடுத்துகிட்டு போக சொன்னா நம்ம ஊர் சண்டைக்கு போயிடுவான். அவன் கவர்மெண்ட்டுக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்துக்கிறான். அவன் கடையை தூக்கிட்டு போகிற வரைக்கும் அந்த வழியில் யாருமே நடக்காதீங்க.
ஒரு நாள் ப- நடக்க வேண்டாம். சரி.
அவன் கல் பானை கொண்டாந்து ஊற்றி வைக்கிறது பொழுதுக்கு உட்காந்துக்கிறது ஒரு ஆள் இப்படி எட்டி பார்க்கறது இல்லை. மூணு நாள் கடையை தூக்கி வச்சு இந்த பணத்தை தூக்கி கீழே ஊற்றிட்டு போயிடுறது.
போய் தூக்கி போட்டு
அது பிடிச்சி போயிடும். அப்புறம் பிடிச்சி போய்ட்டு நாலாவது நாள் கடையை அந்த பானையில் எடுத்து கூட செஞ்சுட்டு கடையில் தடுக்கு போட்டு தானே கொட்டை போட்டுதான் கடை நெருப்பை வச்சு விட்டு போயிட்டு
நேற்றையே வச்சு.
கடைக்கே நெருப்பை வச்சு விட்டு போயிட்டான்.
கொஞ்சம்
அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஒரு ஆள் வெளியூர் ஒரு ஆடு சேர்த்து அவங்ககிட்ட கொடுத்துறாங்க. முடி வெட்டுற ஆள் முடி வெட்டுற ஆள்.
முடி வெட்டுறது
அவன் வெளியூர் அங்கே வந்தவன், இந்த ஊரை பற்றி அவனுக்கு தெரியாது. ஆட்டை ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டை கட்டிட்டு தூங்க விட்டு உரிக்கிறான்.
உரிக்கிறான் உரிக்கிறான்.
அந்த ஊரில் சுப்பராய உடையார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மணியார், அவ்வளவு பக்தி உள்ளவர்.
சரி சரி.
சுவாமி அலங்காரம் அவ்வளோ அற்புதமாக பண்ணுவார். அவர் ஒரு தாத்தா தாத்தா அந்த பசங்க தெருவில் பாருங்க பசங்க, தாத்தா தாத்தா ஒரு ஆளுங்க ஆட்டை கொண்டாந்து கட்டி உரிச்சிருக்கிறாரு, தோலெல்லாம் உரிக்கிறாரு அப்படின்னாங்க. இவர் போய் அதை பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை. ஒரு மாட்டு வண்டி போட்டுக்கிட்டாரு. மாட்டு வண்டி பூட்டி கொண்டு அவன் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி, கொஞ்சம் ஜாமான் எல்லாம் இதில் ஏற்று, ஆட்டை தூக்கி அதில் போட்டுக்கோ, எந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்லு,
கொண்டு போய்
நாங்கள் கொண்டு உன்னை விட்டுறோம், நீ இந்த வேலை இங்கே செய்யக்கூடாது, இது செஞ்சாச்சு, இதையே அங்கே போய் செஞ்சுக்கிட்டு மீதி வேலையை அங்கே போய் அந்த போய் கூறு போட்டுக்கோ அப்படின்னு அவன் ஜாமான் கீமான் எல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு வேற ஊருக்கு அவன் எங்கே போகிறான்னா அங்கே கொண்டு விட்டு விட்டான். அப்போ அந்த ஊர் எப்படி இருக்குவாங்க.
அவ்வளவு அவ்வளவு ஒற்றுமை.
அந்த ஊருக்கு போனாங்க. அங்கே போனோடனே இந்த ஊரில் பொய் பேசாத ஆளாக இருக்கிறாங்களா அப்படின்னு அவர் கேட்டார். ஒருத்தர் இருக்காருங்க, அவர் பொய்யே பேச மாட்டார். அப்படியா, சரி, அவருக்கு என்ன வயசு அப்படின்னாங்க. இப்போ தாங்க அவர் பத்து நாள் ஆச்சு, தொண்ணூறாவது வயசு கொண்டாடிக்கிறாரு. தொண்ணூறு வயசு ஆகிட்டு அவருக்கு. தொண்ணூறு ஆனாவே நீங்கள் நூறாவது நாள் கொண்டாடிடலாம், நூறாவது சதாபிஷேகம் செஞ்சிடலாம்.
ஒரு நாளால அங்கே
நூறு ஆண்டு இருக்கக்கூடாது. இதுலேயே தொண்ணூறு வந்துடுதுல்ல,
தொண்ணூறு. ஆ தொண்ணூறு.
நூறுன்னு இதில் வர்றதாச்சு. அப்புறம் என்ன, அப்புறம் சதாபிஷேகம் கொண்டாட வேண்டியதுதான். தொண்ணூறுலேயே தான் சதாபிஷேகம் கொண்டாடலாம். அப்புறம் ஒன்று அவர் தொண்ணூறு இப்போ தாங்க கொண்டாடினாங்க அப்படின்னா. சரி, அப்படின்னா அவருக்கு குழந்தை இருக்குதான்னு கேட்டாங்க. நாலு குழந்தைங்க. அப்படியா, சரி, ரொம்ப நல்லது அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு சொத்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டாங்க. சொத்து எப்படி இருந்தாலும் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு குறையாதுங்க. நிறையா நிறையா கடை இருக்குது, விவசாயம் இருக்குது, தொழிற்சாலை இருக்குது, பத்து கோடி ரூபாய்க்கு குறையாது அப்போ அப்படின்னாங்க. சரி, இந்த வயசு தொண்ணூறு, குழந்தை நாலு, செல்வம் பத்து கோடி கேட்டு போனார்.
நாலு பத்து
அப்புறம் ஒன்று அப்புறம் யாரோ ஒரு ஆள் வந்துக்கிறாருன்னு சொன்னாங்க, வீட்டு வீட்டுக்கிறாரு வர சொல்லுனாங்க. அவர் உள்ளே போனார். ஒரு பெரியவர் கட்டில் உட்காந்துருந்தார். வாங்க வாங்க அப்படின்னா உட்காராரு. அப்புறம் ஒரு காப்பி கொண்டாந்து கொடுக்குனாரு. ஒரு நிமிஷம் இருங்க, உங்கள்கிட்ட சில வார்த்தை பேசணும், அப்புறம் நான் காப்பி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாரு. இல்லைங்க சாப்பிடுங்க அப்புறம் பேசிக்கிறேன் அப்படி. இல்லைங்க நாங்கள் பேசி முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. சரி, என்னங்க விவரம் அப்படின்னாங்க. என்ன விவரம்னா, சில கேள்விகள் கேட்போம் உங்கள்கிட்ட, அதுக்கு நீங்கள் சரியான பதில் சொன்னீங்கன்னா நீங்கள் காப்பி கொடுக்கலாம், சாப்பாடு போடலாம், சாப்பிடுங்க. நீங்கள் சரியான பதில் சொன்னீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன், காப்பி குடிக்க மாட்டேன். அப்புறம் சரி அப்படின்னா கேளுங்கன்னாரு. உங்களுக்கு வயசு என்னங்கன்னு கேட்டார்.
எனக்கு வயசு பதினாறு வருஷம் எட்டு மாதம் நாலு நாள்னாரு. பதினாறு வருஷம் எட்டு மாதம் நாலு நாள்னாரு.
எட்டு மாதம் நான்
அதான் தொண்ணூறாவது வயசை கொண்டாடினாரு ஊருக்குள்ள சொல்கிறாங்க. எல்லா பையனையும் விட இவன் பெரிய பையனாக இருப்பாரு, இவன் பெரிய பையனாக இருப்பாருங்களே அப்படின்னு இவருக்கு பெரிய சந்தேகமாக போச்சு. அப்புறம் சரி உங்களுக்கு குழந்தை இருக்குதான்னு கேட்டார். ஒரே ஒரு பையன் தான் கேட்குறான் அப்படின்னாரு. ஊருக்குள்ள இவன் தெரியாம இருக்கு, நாலு பையன் சொல்லிவிட்டு தங்கமான பையன் நாலு பையன் சொல்லிவிட்டுருக்காங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது பையன் இப்படிப்பட்ட பையா போச்சு. சரி உங்களுக்கு ஏதாவது சொத்து இருக்குதுங்களான்னு கேட்டார். கேட்டார் ஒரு கோடியே அறுபதாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா என்கிட்ட பணம் ரெடியாக இருக்குது. எனக்காக நான் வச்சுக்கிற பணம் அதுதான், ஒரு கோடியே அறுபதாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா நான் வச்சுக்கிறேன். அப்புறம் என்ன ஊருக்குள்ளே வேறு விதமாக சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் வந்து எத்தனை நாள் ஆலயத்துக்கு போடணும், அங்கே போய் எவ்வளவு நேரம் இருந்தனோ, ஆறு மணிக்கு போனோன்னா ஏழு மணி வரைக்கும் அங்கே இருந்திருப்பேன். அப்போ இங்கே வந்து ஒரு மணி நேரம், அதுவே என்னுடைய நேரம். சாமி கும்பிடுறதுக்காக நான் எவ்வளவு நேரத்தை செலவழிச்சனோ அதுதான் என்னுடைய என்ன எனக்கு வர்ற வயசு. பொருள் சம்பாதிக்கிறதுக்காக அலைஞ்சதெல்லாம் என் என் வயசு இல்லை. நான் இப்போ தொண்ணூறு வருஷமாக எத்தனை ஆலயத்துக்கு போடணும், எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு போடணும், எத்தனை குரு பூஜைக்கு போடணும், எத்தனை விழாவுகளுக்கு போய் அங்கே எனக்கு நேரத்தை கழிச்சணும், அந்த நேரத்தெல்லாம் கணக்கு எழுதி வச்சுக்கிறேன். இந்த நூறில் இவ்வளவு நேரம் இருந்தேன்னு சொல்லி அதை கேட்டால் பதினாறு வயசு எட்டு மாதம் நாற்பது நாள் இவ்வளவுதான் என்னுடைய வயசு. அடே அப்பா, இவன் பெரிய ஆளாக போயிடுவானு அப்படின்னு சொல்லி அளவில்லாத மகிழ்ச்சி அவருக்கு. அப்புறம் உடனே அப்புறம் பையங்க நாலு பையங்க சொன்னாங்களே அப்படின்னு கேட்டார். ஏன் கூப்பிட பாருங்களே, டேய் கருப்பா, பெரிய பையன் பேர் கருப்பு, அங்கிருந்தே சத்தம் போடுறான். ஏன் பேசாம உட்காந்துருக்க முடியாது, தொண்ணூறு வயசானவங்களுக்கு கூட இன்னொரு தரம் கூப்பிட்டீங்கன்னா வந்து உதப்பேங்கிறான். அப்புறம் அடுத்த பையனை கூப்பிட்டாரு, டே முத்து, ஏன் தலைவிதியாக இருக்கும் ஓனக்கிழமை, எப்போ பார்த்தாலும் முத்து முத்துட்டு கிடையாது, வேற ஆளே உனக்கு கிடைக்காத, பேசாம உட்காந்துருக்க மாட்டியா அப்படிங்கிறான் அவன். அப்புறம் அடுத்த பையனை டே ராமன் அப்படின்னாரு. இதுதான் கடைசி வார்த்தை, இனிமேல் பேசுனீங்கன்னா உனக்கு கொண்டு எங்கேயா முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறான் அவன். அப்புறம் கடைசி பையன் பேர் ராமலிங்கம். ராமலிங்கம் அப்படின்னாரு. வந்தான். வந்த உடனே வந்தவர் பெரியவர் காலில் விழுந்து கும்பிட்டான். விழுந்து கும்பிட்டு ஏன் ஆசி வழங்குங்கன்னு. அப்பா காலில் விழுந்து கும்பிட்டான், அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். இந்த ஒன்று தாங்க என் பையன். அதெல்லாம் யாருங்க, அதெல்லாம் எட்டாம் இடத்து சனி.
கஷ்டம்.
என்னை கொல்றதுக்காக வந்திருக்கிற யமன் அது. என்ன அதாவது ஆல எரி போன்ற அயலானும் சால மனை கட்டளைக்கும் மனையாலும், அதாவது அது சொன்னபடி கேட்காத உலகம் அஷ்டம் இம்மூவர் தனக்கு அஷ்டமத்து சனின்னு அப்படியார் பாடுறான். அதனால் இந்த எட்டாம் இடத்து சனினார் அந்த மூணையும். அப்புறம் இன்னொன்று என்ன,
செ- செல்வம்,
வயசு சொல்லியாச்சு, குழந்தைகளும் சொல்லியாச்சு, அடுத்தது பணம்.
ப- பணம்,
என்ன அப்புறம் பத்து கோடி இருக்கிறவங்க ஊரில் கேட்டால் நீங்கள் ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்து அறுபதாயிரம் சொல்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இந்த நோட்டை எடுத்து பார்த்துக்கோ, எந்தெந்த கோயிலுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, இந்த ஒரு கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறேன்னு பாரு, கல்யாணம் பண்ண முடியாதவங்க எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க செலவெல்லாம் பாரு. சுபகாரியங்களுக்காக நல்லது, நல்ல காரியங்களுக்காக நான் எத்தனை தர்மம் செஞ்சனோ அதுதான் என் பணம் எடுத்துகிட்டு போகிற பணம். அதாவது இந்த கொடுக்கறதுக்கு கொடுக்கறது இந்த கொடுக்கறதுல மாமன் மகள், மாமனுடைய மகளை அத்தை மகனுக்கு கொடுக்கறது, இது வழக்கத்தில் கொடுக்கறது, வழக்கத்தில் கொடுக்கறது.
வழக்கு தெரியாது.
உங்களுடைய சொத்து இருக்கு, உங்கள் சொத்தை மகனுக்கு கொடுக்குறீங்க, அது உரிமையில் கொடுக்கறது. உரிமை அவனுக்கு உரிமை, அங்கே அவனுக்கு தான் கொடுக்கணும், வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. உரிமையில் கொடுக்கறது. இறந்து போனாங்கன்னா வாய்க்கு வாய்க்கு அரிசி போடுறாங்க, அந்த அரிசியை வயிற்றுக்கு போய் சேராது, வாயோடு முடிஞ்சு போயிடாது. அதனால தான் வாய்க்கு அரிசினா பேர் அதுக்கு. வாய்க்கு அரிசி போட்டாங்கன்னா வாயோடு நின்று போயிடும், உள்ளே போகாது. அதனால தான் வாய்க்கு அரிசின்னு பேர். அது வருத்தத்தில் கொடுக்கறது. ஒருத்தர் ஓட்டப்பந்தயம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இதில் ஜெயிச்சுட்டு வாரான், பரிசு கொடுக்குறான், அது மகிழ்ச்சியில் கொடுக்குறது. அரசுக்கு வரி கொடுக்குற பணம், அரசாங்கத்துக்கு வரி கொடுக்குற பணம், அது அது அச்சத்தில் கொடுக்குறது. ஏய் இந்த இருபத்தோராம் தேதியா போட்டு கரண்ட் பில்லை கட்டிட்டு வந்துரு,
லைன் போட்டுருவாங்க.
இருபத்தோராம் தேதி கட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பேச முடிட்டு போயிடுவான்,
போய் போய்
பேச முடிட்டு போயிடுவான். அதாவது அது அச்சத்தில் கொடுக்கறது. நாம் எடுத்துட்டு போகிற கொடுக்கறது தர்மம் ஒன்று தான். தர்மம் ஒன்று தான் நம்ம கூட வரும். இதெல்லாம் ஞாபகம் அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கொடுத்தாலும் நம்ம கூட வராது. நம்ம கூட வர்றது தினையாம் அளவு நாம் செய்த புண்ணியம் சிவலோகம் வரைக்கும் வருமா. சிவலோகம் வரை இது சத்தியம் அப்படிங்கிறார். அதுபோல் இந்த நாளை கூட்டி பார்த்தாரு. நாளை கூட்டி பார்த்த உடனே ஆஹா ரொம்ப கரெக்டாக இந்த மாதிரி ஒரு புண்ணியமாக கிடைக்கலைங்க, நம்ம பார்த்ததே இல்லைங்க. அப்போ இவர் சேதாரம் எவ்வளவு ஆதாரம் எவ்வளவுன்னு வாழ்க்கையை கணக்கெடுத்து வச்சுக்கிறார்.
கணக்கு எடுத்து வச்சுக்கிறார்.
தன்னுடைய வாழ்க்கையில் சேதாரமான நாள் தான் அதிகமான நாள். தொண்ணூறு வயசுல பதினாறு வயசு தான் சேதாரம் ஆதாரமாக இருந்திருக்குது.
சேதாரம் போக மீதி அவ்வளோ.
மீதி மீதி அவ்வளோதானே. அதுபோல் நீங்கள் எல்லாரும் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க. இதில் என்ன ஆதாரம்னா இந்த தங்கம் வேலை செய்கிறான் பாருங்க.
ஆ சரி.
தங்கம் வேலை பொற்கொல்ல அவன் இந்த மாதிரி ஒரு மெழுகு ரெட்டு மடியில் வச்சு போட்டுப்பான். மடியில் அதில் தான் ஒட்டுறது, தேய்க்கிறது, இப்போ ஒட்டுறது, இதெல்லாம் ஊதுறது எல்லாம் அதில் தான் செய்வான். கண்ணுக்கு தெரியாத தூசு அதில் விழுகும். கண்ணுக்கே தெரியாத அந்த தூசு அதில் விழுகும். அதை எடுக்க முடியாது. பொழுதோடு எடுத்து பற்ற கட்டுற போது அவன் ஒரு மெழுகு ரெட்டு ஒரு உருண்டை வச்சுப்பான். மெழுகு உருண்டை அதில் போட்டு உருட்டுவான். அதில் போட்டு உருட்டினான்னா அதை எடுத்து அப்படியே வச்சிருவான் பத்திரமா. அது ரெண்டு வருஷம் கிடக்கும், மூணு வருஷம் கிடக்கும், பத்து வருஷம் கூட அப்படியே கிடக்கும். அவனுக்கு தாங்க முடியாத கஷ்டம் வரும். தாங்க முடியாத கஷ்டமாக போது அந்த உருண்டை ஞாபகம் வரும் அவனுக்கு. அதை எடுத்து உருக்குவான். அதை எடுத்து உருக்குனான்னா ஒரு பவனும் தேரும், அரை பவனும் தேரும், அஞ்சு பவனும் தேரும், பத்து பவனும் கூட தேரும், பத்து பவனும் கூட தேரும். அப்போ என்னாச்சு? அன்னைக்கு சேதாரம்னு ஒதுக்குந்து இன்னைக்கு ஆதாரமாயிடும்.
ஆதாரம்.
இது யாரு பார்த்தீங்களா? ஆதாரம் பார்த்தீங்களா? இது யார் சொல்கிறாங்கன்னா ஆதிசங்கரர்னு ஒருத்தர் இருந்தார். ஆதிசங்கரர்னு நீங்கள் எங்கேயாவது புத்தக கடைக்கு போனீங்கன்னா இந்த புத்தகம் கேட்டு வாங்குங்க. சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி. திருவானைக்கோவில் போனீங்கன்னா அங்கே கிடைக்கும். வேறு ஸ்தலங்களை கேட்டு பாருங்கள், கிடைச்சா வாங்க. தமிழில் இருக்குது. ஆதிசங்கரர் பாடுறது சமஸ்கிருதத்தில் பாடினார், அது தமிழாக செஞ்சிருக்காங்க. சிவானந்த லகரினா, சிவானந்த லகரினா வெள்ளம், சிவானந்த லகரினா அமைதி வெள்ளம், சௌந்தரிய லகரினா அழகு வெள்ளம். சௌந்தரியம்னா அழகு.
அழகு.
ஒரு பையன் எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு வந்தாலும் ரொம்ப சௌந்தரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த சௌந்தரிய லகரியில் சொல்கிறார் இந்த கருத்தை. இப்போ இது ஏன் சொல்கிறோம்னா, அந்த தூசு ஒட்டிச்சு பாருங்க, தூசு. அந்த மாதிரி நீ எந்த கோயிலுக்கு போனாலும் இறைவனுடைய திருவடியில் உங்கள் அன்பு உங்கள் பக்திங்கிற தூசு போய் ஒட்டிக்க, ஒரு தூசு ஒட்டிக்க.
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு இடத்துல தான் வந்து வந்து ஒட்டும். அந்தந்த கோயிலுக்கு போய் ஒட்டாது. கடவுள் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. எல்லாருக்கும் அம்மா ஒன்று தானே? யாருக்காவது ரெண்டு அம்மா இருக்குதா? எல்லாருக்கும் அப்பன் ஒன்று தானே? அப்புறம் எப்படி ஒரே ஒரே கடவுள் தானே, ஒரு இடத்துல தான் போயிட்டு கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கை நிறையிற போது கடவுள் அதை எடுத்து பார்ப்பார். தொழுது தூமலர் தூவி அழுது காமுற்று அரற்றுகின்றார் ஒரு பக்கத்தில் எழுதி வைப்பார். இவன் இந்த கோயிலுக்கு போனான் தொழுதான், மலர் போட்டான் தொழுதான், தொழுது தூமலர் தூவி அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும், கோயிலுக்கே போகாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கார்கள், அதையும் கணக்கு பண்ணுவார். அது கருப்பு பேப்பரில் எழுதுவார், இது பச்சை பச்சையில் எழுதுவார். இப்படி பார்த்தா கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கையை கணக்கெடுத்து பார்ப்பாங்க. யார் எத்தனை நாள் ஆலயத்துக்கு போய், நீங்கள் எல்லாரும் இப்போ எங்கெங்கேயோ போய் எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அங்கெல்லாம் போய் அங்கே ஆண்டவருடைய திருவடிகளாக இருந்தால் நான் அன்பு போய் ஒட்டியிருக்கோம். கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கை நிறைவேற போது இறைவன் நிறுத்தி பார்ப்பார். நிறுத்தி பார்த்து அதுக்கு பேர் சிவலோக கோர்ட்டுன்னு பேர். சிவலோக கோர்ட்டு, அந்த கோர்ட்டை சரியான தீர்ப்பு வழங்க பண்ணுவாங்க. அன்னைக்கு அங்கெல்லாம் பொய்யெல்லாம் பேச முடியாது, பேச முடியாது.
செலா செலா.
எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ அங்கங்கே பதிவாகிருக்கு. அதனால் வாழ்க்கையில் சேதாரத்தை அதிகமாக இல்லாமல் ஆதாரமே அதிகமாக இருக்க எல்லாரும் பாடுபட்டீங்கன்னா ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறோம். எல்லாம் சுகமாக இருக்கும்.
அருமையான கருத்து.